மகரிஷிகள் அருளியபடி thirumana poruthangall. ஆசிரியர் alloor venkatraman. ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒரு பெருங்கடல். அதில் முத்துக்கள் தேடி எடுப்பது போல் ஒரு சில விவரங்களை இந்த நூலின் வாயிலாக ஜாதக அன்பர்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். பல மூல நூல்களை ஒப்பிட்டு அதன்படி பொருத்தம் பார்க்க ஏதுவாக இந்த புத்தகம் அமைந்துள்ளது. ஆசிரியர் ஜோதிடத்தில் முப்பத்தைந்து நூல்களுக்கு மேல் எழுதியுள்ளார்கள். முற்காலத்தில் இருபத்தோரு பொருத்தங்கள் இருந்தன. பிரசன்ன மார்க்கத்தில் பதினைந்து பொருத்தங்கள் உள்ளன. பதினொன்று பொருத்தங்கள் மட்டுமே தற்போது பார்க்கப்பட்டு வருகிறது. இதில் குறைந்தது ஆறு பொருத்தங்கள் அவசியமானது. தினம், கணம், யோனி, ரஜ்ஜு, வேதை, நாடி. பொதுவாக ஒன்றாவது, ஐந்தாவது, ஒன்பதாவது ராசிகள் பொருந்தும். அடுத்த செட்டாக ஏழாவது, பதினொன்றாவது ராசிகள் பொருந்தும். பெண் ஜாதகமே பொருத்தத்திற்கு பிரதானமானது. பெண் நட்சத்திரம் முதல் ஆண் நட்சத்திரம் மூன்றாவது, ஐந்தாவது, ஏழாவது நட்சத்திரமாக வந்தால் பொருந்தாது. குலதெய்வம் சில பரிகாரங்கள் மூலம் சேர்க்கலாம் அவசியமானால். இரண்டாவது திருமணத்துக்கும் ஜாதகம் பார்த்து செய்வதே சிறந்ததாகும். இந்நூல் கிடைக்குமிடம் ஆனந்த நிலையம், செல் நம்பர் ஒன்பது நான்கு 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 பூஜ்ஜியம் மூன்று ஐந்து ஆறு ஆறு ஏழு மற்றும் ஒன்பது நான்கு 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 மூன்று நான்கு பூஜ்ஜியம் இரண்டு எட்டு ஒன்று.